கை குழந்தெல்லாம் வந்து மூணு மாசம் குழந்தெல்லாம் ஆயிடுச்சு ஆ சாம்பிள்லாம் தர மாட்டோம் வெளியே எரிச்சு வண்டி போஸ்ட்மார்டம் பண்றாங்களே அது என்ன பண்ணுவாங்கன்னா வயிற்று சும்மா இதுதான் பண்ணுவாங்க ஈட்டில் அது கயிறு கயிறு அறந்தோன்னு ஃபர்ஸ்ட் அந்த இதுதான் வரும் வயிற்றுல இருந்து எல்லாமே வந்துடும் ஆமாம் எல்லாமே வந்துடும் பார்த்துருக்கேன் ஆக்சிடென்ட் பாடிலாம் வந்துச்சுன்னா சும்மா அது தான் தருவாங்க அது வீட்டுல என்ன கை தனியா கால் தனியா எட்டு மணிக்கு நைட் ஆனாலே எங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் தனியாலாம் கேஸ்ல போடுற மாதிரி தான் கொஞ்சம் பயத்தோடுதான் பண்ணுவோம் ஆறு மணி நாளே பயம் பயந்து இருந்தா இருக்கும் ஆஃப் வணக்கம் இப்ப நான் எங்க இருக்கேன் இந்த வீடியோ என்னவா இருக்க போது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பண்றதுக்கு முன்னாடியே எனக்கு லைட்டா பயமா தான் இருக்கு பாக்குற உங்களுக்கும் லைட்டா பயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா இப்போ நான் தகன எரிவாயு தான் வந்திருக்கேன் ஸோ இந்த சுடுகாட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்க பிணம் எரிக்கக்கூடியவங்க ஒரு பிணம் வந்தால் என்னெல்லாம் பண்ணுவாங்க அவங்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்குது பிணங்களோட அவங்களுடைய அனுபவம் என்னவாக இருக்க போகுது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் பொதுவாக சொல்லுவாங்க பொண்ணுங்கள்லாம் வந்து சுடுகாட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு என் வாழ்க்கையில் முதல் முறையாக சுடுகாட்டுக்கு வந்து ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்க போகிறேன் ஆக்சுவலி எனக்கு லைட்டாக இப்போவே பக்கு பக்குன்னு தான் இருக்குது அல் இல்லை உள்ளே போய் பார்ப்போம் என்னவாக இருக்க போகுதுன்ட்டு இப்போ நான் இப்போ தான் உள்ளே வரேன் ஆனால் என்னால் ஸ்மெல்லு தாங்க முடியல இப்போ உள்ளே வரும்போதே உள்ள ஒரு பணம் எரிஞ்சுட்டு தான் இருக்கு இப்போ நம்ம கூட தகட மேடையில் வேலை பார்க்கக்கூடிய நவீனவர்கள் இருக்காங்க அவங்க கிட்ட தான் பேச போறோம் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கும் எத்தனை வருஷமா இந்த வேலை பாக்குறீங்க இங்க வந்து ஒரு நாலு வருஷம் ஆகுது அது முன்னாடி காசு மேல ஒர்க் பண்ணிருந்தேன் அங்க ஒரு ஒன்றரை வருஷமா ஒர்க் பண்ணிருந்தேன் இதே சுருகாட்டு வேலைதான் வேலைக்கு சேர்ந்த உடனே பணம் எரிச்சிருப்பீங்கல்ல முதல் முறையா அந்த அனுபவம் எப்படிப்பட்டது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு என்னடா இந்த மாதிரி இது வந்துரும் வேலைக்கு அப்படினு அப்புறம் கொஞ்ச நாள் ஆவாவோ செ பழகிச்சு அப்படியே இதுதான் அப்படினு இருந்துட்டோம் ஆனா ஃபர்ஸ்ட் டைம் யாரனா வந்தாங்கனா கொஞ்சம் பைடுவாங்க நானே ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது பயந்த இந்த மாதிரி வேலைக்கு வந்துட்டோம் அப்படினு போ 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 அப்படியே இதுவாயிச்சு இப்போ வந்துட்டு போறதே எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு ஏன்னா நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரம் கூட உள்ள பணம் எரிஞ்சிட்டு இருக்கு அதுவே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு ஆனா நீங்க வந்து சகஜமா எதுவுமே இல்லாம இங்கவே தங்குவோம் சொல்றீங்க இப்போ ஒரு பணம் எரிஞ்சு முடிக்க தோராயமா எவ்வளவு நேரம் ஆகும் ஃபர்ஸ்ட் பாடி போகிறது வந்து ஒரு ஒன் ஹவர் ஆகும் ஒன் ஹவர் ஏன்னா ஃபஸ்ட்டு ஈட்டு குத்தா தான் அது நல்லா இதுவாகும் ரெண்டாவது பாடி போடும் கொஞ்சம் இது ஒன் ஹவர் ஆகும் அப்படியே போட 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 ஒரு அஞ்சு ஆறு கேஸ்லாம் போடுற மாதிரி இருந்தால் நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதுலயே மூஞ்சிடும் ஹீட் ஆயிடும் மிஷின் மிஷின் ஹீட் ஆயிடுச்சுன்னா எல்லாமே பட்டு பட்டுன்னு இதுவாயிடும் குண்டா இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும் ஒல்லியா இருக்கிறவங்க முழுசா எரிஞ்சு முடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும் குண்டா இருக்குது வந்து கொஞ்சம் ஒரு தள்ளி விட்டு ஒரு பத்து நிமிஷத்துல கேஸ் ஆன் பண்ணா அது எரிஞ்சிடும் ஒல்லியா இருக்கு அந்த மாதிரி இல்ல அது கொஞ்சம் நீர்ல இதுவாயி அதுக்கப்புறம் தான் பிடிக்க ஆரம்பிக்கும் நீங்க இங்க வேலை பார்க்கும் சின்ன குழந்தைங்க பத்து வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க யாரையாவது கை குழந்தை எல்லாம்

அப்படின்ட்டு இருந்துதான் இங்க இந்த இது அது கொஞ்சம் கொஞ்சமா ஹீட் ஆகோ ஹீட் ஆகோ அப்படியே ஓப்பன் ஆயிடும் அப்படியே வந்திருக்கு நிறைய வந்திருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்கல்ல அது என்ன பண்ணுவாங்கன்னா வயிற்று சும்மா இதுதான் பண்ணுவாங்க ஈட்டுல அது கயிறு கயிறு அறந்தோன்னு பஸ்ட் அந்த இதுதான் வரும் வயிற்றுல இருந்து எல்லாமே வந்துடும் ஆமா எல்லாமே வந்துரும் நான் பாத்துருக்கோம் நிறைய தடவை கூப்பிட்டு அவரை காட்டிடுறேன் ஏன்னா பாருங்க நான் குடல் வருது பாரு அவரு வேற என்னடா அவள்தான் நம்ம வேலை இதுதான் அப்படின்ட்டு இது பண்றாரு ஆக்சிடென்ட் பாடி எல்லாம் வந்துச்சுன்னா சும்மா அது கட்டிதான் தருவாங்க அது வீட்டுல அப்படியே கொட்டிடும் மூளை கை தனியா உயிர்ந்துடும் கால் தனியா உயிர்ந்துடும் அது நம்ம கரெக்டா எத்தனை வந்து அந்த இது கேப் அண்ட போட்டு கேஸ் இது பண்ணோம்னா அது ஏரியா இருக்கு அதுதான் நானும் கேட்கலாம்னு வந்தேன் இப்போ நார்மலா இயற்கை முறையில இறக்குறாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது இப்போ ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப கூரை போய் கை தனியாக கால் தனியாக தலை தனியாக இந்த மாதிரிலாம் வரும்ல அந்த மாதிரி பிடங்கள்லாம் எரிச்சிருக்கீங்க ஆஹ் நிறைய எரிச்சிருக்கோம் அது போல ட்ரெயின் ஆக்சிடென்ட் பைக் ஆக்சிடென்ட் இந்த காரில் ஆக்சிடென்ட் தொடர்ந்து ஒரு ஃபேமிலி ரெண்டு பேரும் எரிச்சிரும் ஒரே ஃபேமிலியில் ஒரே ஃபேமிலியில் கேஸ் வச்சு இதுவாகிட்டுது ஃபர்ஸ்ட் வந்து அவங்க அம்மா இறந்துட்டாங்க அவங்களை எரிச்சிட்டோம் அதுக்கப்புறம் மரணால அவங்க அப்பாவை எரி ரெண்டு பேரும் ரெண்டு ஒரு நாள் ஒரு நாள்ச்சும் அது மூணு நாள் நாலு நாள் கேஸ் இதுவாயிடுச்சுன்னா அது குடும்பத்துக்கு இது பண்ணுவாங்க அதெல்லாம் ரொம்ப இதுவா இருக்கும் ஸ்மெல்லு ரொம்ப அடிக்கும் துணி எரிஞ்சுன்னு இருக்கும் கை இப்படி உவிந்துடும் கால் இந்த சைடில் உயிர்ந்துடும் அது போலாம் நிறைய வந்துருக்கு நிறைய பாடி அதான் வண்டியில் போய் நேர் போயின் எதார்த்தமாக கீழே உகுந்து தாங்கி இறந்துட்டாங்க அப்படிலாம் நிறைய சொல்லிடுறாங்க போயின்னு இருந்தாங்க அதான் தான் போனாங்களா ஸ்பீட்ல கீழே உவுந்தானே இறந்துட்டாங்க

அதே அதே ஒன் ஹவர் தான் ஆகும் ஏன்னா ஒன்றும் கொஞ்சம் இதுவாக இருக்கும் அது நம்மளுக்கு கால் இதுவாகும் அது கரெக்டாக இருந்து அது மேலே போட்டு அது எரியத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் அது கொஞ்சம் டைம் டிலே ஆகும் ஒரு ஒன் ஹவர்ன்றது ஒரு ஒன்றரை ஹவர் அது போல் ஆகும் ஆக்சிடென்ட் கேஸ் பொறுத்து இப்போ இந்த கால் தனியாக கை தனியாலாம் வரும்னு சொன்னீங்கல்ல இப்போ நீங்கள் எரிச்சு முடிச்சுட்டு பாப்பீங்களா இல்லை எரிஞ்சிட்டு இருக்கும் போதே திறந்து பார்ப்போம் இல்லை லோட் பண்ணோடனே திறந்து பார்த்து தான் கேஸ் ஆன் பண்ணுவோம் அப்பயே துணி எரியும் போதே எங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்தமாரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு கால் தனியா இருக்குது கை தனியா இருக்குது அப்படின்னு அதெல்லாம் மறுபடியும் எடுத்து வச்சு தனியா இருப்பீங்களா இல்ல இல்ல இந்த கொம்பால தட்டணும்னா அந்த கேப்ல உந்துரும் அதுல ஏரியா ஏ நிறைய பேர் சொல்லுவாங்க பணம் எரிஞ்சிட்டு இருக்கும் போதே அந்த கொழுப்பெல்லாம் எண்ணெயா வரும் அப்படியே கொழுப்பெல்லாம் அப்படியே தெரிக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட சொல்லி கேள்வி கொழுப்பு அப்படி எப்படி சொல்லுதுன்னா நம்ம கழிவு நீர் வரும் அப்புறம் இறந்துட்டாங்கன்னா இப்படியே இங்கே நின்றும் அந்த தண்ணி தண்ணி நின்றுச்சுன்னா அது வந்து ஈட்டில் என்னாவும் வெடிச்சிரும் ஒன்று ஒன்று அப்படியே காலு கையெல்லாம் ஊற்றும் ஒன்னு வந்தா வெடிக்க ஆரம்பிச்சிடும் பட்டுன்னு அடிக்கும் இது மட்டும் தான் அச்சு இருக்குது தண்ணி ஆ இது மட்டும் தான் அச்சு வயிறு உப்பி இருக்கும் அது பட்டுன்னு அடிக்கும்னாவும் ஃபுல்லாக இது அந்த சுகர் பேஷண்ட்லாம் அது பேர் ஆகும் முக்கால்வாசி பேருக்கு அந்த மாதிரி ஆகிடும் சுகர் பேஷண்ட்டுக்கு தான் அந்த மாதிரி தெரியும் ஆமாம் அந்த மாதிரி ஏன்னா நீர் அவங்களுக்கு நிறைய சேர்ந்துட்டு இருக்கும் ஹாஸ்பிட்டலே அட்மிட் ஆகி ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஹாஸ்பிட்டலே இருக்கிறாங்கன்னா மெடிசன் போட்டு அதுலயே இதுவாயிடும் அதே போல இது வரைக்கும் தோராயமா எவ்வளவு பணங்கள் எரிச்சிருப்பீங்க எரிச்சிருப்போம் ஒரு ரெண்டாயிரம் தான் இருக்கும் ஏன்னா ஆறு வருஷமா வேலை செஞ்சுங்க ஒரு நாளைக்கு ஆமா ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சுன்னு கணக்கு போட்டாலே மோஸ்ட்லி வந்துச்சு ஆனா நாங்க மோஸ்ட்லி ஒரு நாளைக்கு பத்து போடுவோம் குரோம் பேட்ல பத்து பாஞ்சு இருபது அதனால அதிகமா தான் இருக்கும் ரெண்டாயிரம் தான் இருக்கும் ரெண்டாயிரம் பாடி மூணாயிரம் பாடி இருக்கும் ஆஹ் கொரோனா டைம்லாம் ஒரு நாளைக்கு பதினஞ்சு கேஸு பதினாறு கேஸு இருபது கேஸு இருபது பாடி அது போல் வரும் ஒரே நாளில் காயில் பத்து மணிக்கு வருவோம் நைட்டு ரெண்டு மணிக்கு போவோம் ரெண்டு மணிக்கு எல்லா வேலையும் முஞ்சுன்னு வாஷ் ஆக மாட்டோம் வெறும் ஃபேஸ் ஒண்டி கைவுக்குன்னு வீட்டில் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கும் காயில ஏந்தா அப்படியே திரும்பி வரணும் பத்து மணி ஆ பத்து மணிக்கு ஏந்த வரணும் பத்து மணிக்கெல்லாம் வந்துடும் பாடி கொரோனா டைமில் எட்டு ஏழுக்கெல்லாம் வந்துடும் நம்ம வர்றது பத்து மணி டைமிங் அஸ்தி எப்படி சொல்றதுன்னா ஒன்னு இருக்கும் இந்த இந்த கொம்பை தள்ளி தள்ளி விட்டு கீழே போய் வளைச்சிருவோம் கீழ வலிச்சோன்னு எல்லாம் அஸ்தி வந்துடும் தட்டல வேணும்னா தட்டல எடுத்து இப்ப ஐயர் கேஸ்ல வந்தாங்கன்னா தட்டல தான் கேட்பாங்க ஏன்னா அவங்க சாங்கி எல்லாம் பண்ணுவாங்க இப்ப நம்மள மாரி ஆளுங்க லோக்கல்ல இருந்து வருவாங்க எல்லாம் பானியில எடுத்துக்க சொல்றாங்க பாணியில எடுத்து வச்சிட்டு அவங்க பால்னா அவங்க சாங்கி எல்லாம் பண்ணி எத்தனும் போயிடுவாங்க அடையில துணில ஒண்டி கட்டி ஆ இருக்கு இருக்கு இது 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 வந்து வந்து கை எலும்பு எல்லாம் இதுதான் ஓடு இந்த முட்டி முட்டி கால் அமைச்சிரும் அந்த எலும்பு எல்லா எலும்பு இது வந்துடும் எல்லாமே வந்துடும் நெஞ்சி எலும்பு இது நெஞ்சி இங்க நெஞ்சி இருக்குல்ல அந்த எலும்பு எல்லாமே வந்துடும் கை எலும்பு இது வந்து கையில் மெலிசா இருக்கும் எல்லாமே வந்துரும் ஃபுல்லா அஸ்தி தான் இது நெஞ்சலும் இது என்ன இது நெஞ்சலும் இருக்கிறத பார்க்கும்போது ஒரு மாதிரி படபடன்னு வருது நீங்க பயமே இல்லாம இது இந்த இளம இந்த இளம எடுத்து காட்டுறீங்க பழகிடுச்சு யார் ஒன்றும் பண்ண முடியாது இப்போயே பேய் வந்த மாதிரி தான் இருக்கும் தானேள்ளே ஆஃப் ஆச்சு பார்த்திங்களா அய்யய்யோ பயம் இருத்தவரீங்க நானே அல்ல இப்போ யார் அங்கே போல் ஏன்னா மோட்ரு ஒன்று தான் இருந்துச்சு பார்த்துருக்கீங்க நீங்களே நானும் திரும்பி பார்க்குறேன் அவர் அங்கே தான் இருக்கார் அங்கே தான் நிற்கிறாரு அவரும் நான் கொஞ்ச நேரத்துல எனக்கே ஜெர்க் ஆகிடுச்சு ஏன்னா இது இது வந்து உண்மை இது இப்போ

சிரிக்கிற மாரி சவுண்டு கட்டிச்சு என் பேர் ஒட்டு குரல் குத்திருந்தாரு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் போய் பாக்குறேன் அவர் சொல்றாரு இல்ல யாரோ சிரிக்கிற மாரி இருந்துச்சுரா நீ தான் இது பண்ணிருந்த அப்படின்னு நான் இல்லைன்னா நான் உள்ள துணி மாத்திருந்தேனா அப்படின்லாம் சொல்லிடுறாரு நிறைய இருக்கும் பேயில இல்லாம இல்ல பக்கத்துல கூட நிக்கல ஏதாவது கூட ஒரு மாதம் நிக்கல அவங்க பக்கத்துல இப்ப நானும் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் என்ன இது ஆஃப் லைட் எரியுது இது ஒண்டி ஆஃப் ஆயிடுச்சு நீங்க இங்க நைட் தங்குவேன்னு சொல்லி இருக்கீங்கல்ல அப்பலாம் போய் நடமாட்டம் ஏதாவது பாத்துருக்கீங்களா இல்ல நாங்க ஒரு அஞ்சாறு பேர் கும்பலா தான் தூங்குவோம் இந்த எப்பனா ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா முடிவு பண்ணிட்டு தான் தூங்குவோம் இங்க தூங்கலாமான்ட்டு நான் ஒரு ஒரு தடவை தூங்குறேன் குரோம்பேட்ல தூங்கி இருக்கிறேன் இங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் அந்த எழுதுற ஒரு வண்டி ஒரு தடவை தூங்கிடுறேன் அஸ்தியா தின்னு இருப்பான் அந்த சைட்ல சவுண்டு கேட்கும் நைட் ஏழு மணி எட்டு ஏழு எட்டு மணிக்கு ஆ சவுண்ட் கேட்கும் நம்ம ஆனால் வந்து பாப்போம் யாரும் இருக்க மாட்டாங்க அவரு வெளியில இருப்பார் பெருக்கின்னு நிற்பார் நிறைய இது வரைக்கும் கூட சொன்னா குமார்ன்றவன் போல குளிச்சுனே யாரோ தட்டு தட்டு போற மாரி இருக்குதுன்ட்டு அவன் கூட இருக்கிற பையனை கேட்டா இல்லைன்னுறான் அப்பயும் அவன் பயன்ட்டுறான் உடனே கிளம்பி எல்லாம் கிளம்பி போயிட்டுறான் அஸ்தி இருப்பாங்களா இருப்பாங்களாம் அங்கேருந்து ஒரு தெலுங்காரை கற்று ஆனால் ஆனால் தான் அது இறந்துட்டாராம் எங்கள் அண்ணன் ஒருத்தர் சொன்னார் இப்போல போல் அஸ்தி எத்தனை இருப்பாங்களாம் மூலம் சவுண்டு கேட்கமா ஆனால் யாரும் இருக்கமா ஆனால் யாரும் இருக்க மாட்டாங்க கீழே போய் எடுப்பாங்களாம் இதுவாகும்மா அதேமாரி உணவருத்தர் சொல்லிடறாரு நம்ம அண்ணா நகரில் ஒர்க் பண்ணிடுறாங்க அந்த சைட்லேயும் அதே போல் தான் ஆகுமா நைட்டில் அஸ்தி எடுக்கும் போது பய பயத்தோடு தான் எடுப்பாங்களாம் நைட் ஆனாலே எங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் தனியாலாம் கேஸ்லாம் போடுறமே இருந்தால் கொஞ்சம் பயத்தோடு தான் பண்ணும் ஒரு ஆறு மணி நாள் பயம் பயந்து தான் இருக்கும் லைட்லாம் ஒன்றும் ஆஃப் ஆகிடுச்சுன்னா அவள் தான் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா இப்போ நான் இருட்டிருச்சு கரண்ட்டும் போய் லைட் எல்லாம் ஆஃப் ஆகி நீங்கள் ஏதாவது பண்ண இருக்கீங்களா ஆ எரிச்சிருக்கோம் ஏழு மணி எட்டு மணிக்கெலாம் இருச்சிருக்கும் இந்த ஊர் கேஸுனால லேட்டாக தான் தின் வருவாங்க ஏழு ஆகிடும் எட்டு ஆகிடும் அப்போலாம் தனியாலாம் செஞ்சிடும் தனியாக இருக்கும் அப்போ உங்களோட மனநிலை எப்படி இருக்கும் கொஞ்சம் திக்கு திக்கு எப்போ போவோம் வீட்டுக்கு அப்படின்னு தான் யோசிப்போம் முஞ்சிச்சுனா போயிடலாம் முஞ்சிச்சுனா போயிடலாம் அப்படின்ட்டு மூஞ்சி கூட கழுவ மாட்டோம் துணியை போட்டுன்னு அவ்வளதா கழிமுடும் வீட்டில் போய் குளிச்சிக்கலாம் அப்படின்ட்டு தூங்குவோம் தூங்குன்னு இருக்கும்போது திடீர்னு கத்திர மாரி இருக்கும் ஏந்து பார்ப்போம் யாரும் இருக்க மாட்டாங்க அப்பெல்லாம் நாங்க ஒரு இன்டர்வியூ பார்த்தோம் ஒருத்தர் என்ன சொல்லி இந்த பாடம் எடுத்துகிட்டு வருவாங்கல்ல பிணங்களை வச்சு அந்த பாடைய கூட வந்து லட்சக்கணக்கா வாங்குறதுக்கு இந்த மந்திரவாதிங்க அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க அதை வாங்குவாங்க அப்படின்லாம் சொன்னாங்களே அது உண்மையா இது கொம்பு ரேட்டே முந்நூற்றம்பது ரூபா தான் கொம்பு ரேட்டே முந்நூற்றம்பது ரூபா நம்ம யோசிப்பாங்களே இப்போ நீங்களே வந்து என்கிட்ட கேட்கறீங்கப்பா ஒரு ரெண்டு கொம்பு கொடுப்பா அப்படின்னு நான் சொல்லுவேன் ஒரு ஐம்பது ரூபா கொடுங்கக்கா டீக்கு வண்டி கொடுங்கக்கா அப்படின்ட்டு தான் கொடுப்பேன் மூணு லட்சம் நாலு லட்சம் சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பாகிடும் என்ன பண்ணுவாங்க காப்ரேஷனில் போயிட்டு கொம்பை இவ்வளோ ரேட்டு கேட்குறாங்கன்ட்டு எல்லாத்துக்கும் ஆளுகிறாங்க இப்போ சும்மா ஒரு கேஸ் புக் பண்ணாதாங்கள கவுன்சிலர் எம்எல்ஏன்றாங்க ஆனால் நாங்கள் கஷ்டப்படுறது நாங்கள் அவங்க பண்ண போறது இல்லை நிறைய வந்து சொல்கிறாங்க சும்மா ஒருத்தன் வருவான் யார் தெரியும்ல அண்ணா அமுச்சு விட்டுறாரு கவுன்சிலரு அப்படின்னு வாங்க காசு கூட தராமல் போயிடுவாங்க ஆமாம் எரிச்சிட்டு காசு கூட தராமல் போயிடுறாங்க நிறைய தடவை பண்ணிடுறாங்க சொல்லுவாங்க இது போல் எம்எல்ஏ அமுச்சு விட்டாருப்பா கொஞ்சம் நல்லா பக்கவா க்ளீன் க்ளீன்லாம் பண்ணி வச்சிரும் பக்கவா க்ளீன் பண்ணுன்னு எல்லாமே பக்கவாக பண்ணி கொத்துருவோம் எப்படி சொல்லுண்ணா ரெண்டு பேர் வேலை செய்கிறேன்னா அதுக்கு உங்களால் விருப்பப்பட்டு எதுனா கொடுத்துட்டு போங்க நூறுரூபா கொடுத்துட்டு ஆளுக்கு ஐம்பது ரூபா பரவாயில் வச்சுங்கப்பா அப்படின்னு வாங்க அந்த நேரத்துலலாம் ரொம்ப இதுவான் பரவாயில்ல ஒரு பாடி எரிச்சு நம்மளுக்கு ஐம்பது ரூபா தான் தராங்க அப்படின்ட்டு ஏன்னா நாங்கள் ஒரு கேஸ் எரிச்சானா ஐநூறுரூபா கொடுத்துருவாருங்க ஓனர் மீதி நாங்கள் எதனா பார்ட்டி விருப்பப்பட்டு ஓனரே சொல்லுவார் பார்ட்டி விருப்பப்பட்டு கொடுத்தாருன்னா வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு ஒரு சில பேர் கொடுப்பாங்க ஒரு சில பேர் வேற எதனா சொல்லுவாங்க என்னப்பா அவங்களுக்கு தான் சம்பளம் வருதா மாதம் சம்பளம்லாம் இல்லை எங்களுக்கு ஆ இப்போ ஒரு மூணு பணம் எழுதுன்னா ஒரு மூணு ஒரு ஆயிரத்தி ஐநூறு தருவாங்க பார்ட்டி எதனா ஒரு ஐநூறுரூபா ஐநூறுபான்னு கொடுப்பாங்க ஒரு சில பேர் இரநூறுபா முந்நூறுபான்னு தருவாங்க ஷேர் பண்ணி எடுத்துப்போம் ஒருவேளை ஒரு நாளைக்கு எந்த பணமுமே வரலன்னா அன்னைக்கு வருமானமே இல்லை வருமானம் இல்லை அவ்வளோதான் சாப்பாடுக்கு நம்ம தான் பார்த்துக்கணும் போகிற செலவு எல்லாமே நம்ம தான் பார்த்தோம் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த பாடையில் தான் அந்த குச்சியில் தான் அவங்களோட இது இருக்குமா இல்லை அது போல் கேட்டுக்கிறாங்க எங்கள் அண்ணனும் ஒருத்தர் வந்து கேட்டான் அது போல் கொம்பு இந்த ஒரு ரெண்டு வேணும்டா அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியாது இதெல்லாம் பண்ணுவாங்க அதெல்லாம் பண்ணுவாங்க அப்புறம் தான் தெரியும் இந்த இந்தமாரி பண்ணுவாங்க அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க இந்த மந்திரம் பண்ணுறவங்கலாம் வந்து பிணத்துல இருந்து வர எண்ணெயை வச்சு தான் மந்திரம் பண்ணுவாங்க இல்ல எடுக்கிறது கஷ்டம் உள்ளே போயிட்டுலாம் எடுக்க முடியாது அது இப்படி போய் இப்படி நம்ம சும்மா கொம்பத்து இப்படி தான் பண்ணுவோம் கால் இது பண்ணுவோம் அப்பயே ஈட்டு அடிக்கும் முடியெல்லாம் இதுவாகிடும் அதெல்லாம் கஷ்டம் அதெல்லாம் எடுக்க முடியாது அது எப்படி வரும் அந்த பிணத்துல இருந்து எண்ணெய் வயிற்று உபவிஷமா இருந்துச்சுன்னா அந்த வெடி வெச்சா அந்த இது தண்ணி வருது அதுதான் எண்ணெய்ன்றாங்க எண்ணெய்லாம் இல்லை அது ஆயில் மாரி அது அது இதுவாகிடும் காஞ்சிடும் அதுக்கப்புறம் இப்போ இந்த வசியம் வைக்கிறதுக்கெல்லாம் தலைச்ச பிள்ளையோட மை எடுத்து வச்சா வசியம் வைப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இங்க யாராவது ஏதாவது கேட்டிருக்காங்களா நம்ம நம்பி வீட்டாண்டியே ஒருத்தர் பண்ணுவாரு எச்சின்னு இருப்போம் எச்சி முடிச்சோன்னே அதுல வந்து அந்த குங்கும விபத்து எல்லாம் போட்டு அவர் பாட்டுன்னு போயின்னு வந்துருவாரு கேட்க மாட்டாங்க இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும் போது சொன்னீங்கல்ல குடல் எல்லாம் வெளியே வரும் நீங்க பாத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் போது எப்படிங்க அது எனக்கு கேட்கும் போதே தான் இமேஜின்ல வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு எப்படி அது தடவை அப்படிதான் போ போ அப்படியே இதுவாயிடுச்சு தடவை சாடும் போதே யோசிச்சுன்னே இருப்பேன் கறி சாப்பிட சாப்பிட இது வந்தாலே அந்த நினைப்பு தான் என் கூட வேலை ஒருத்தர் கறியே விட்டாரு வேணாயின்ட்டு மீன் தான் சாடுவார் இந்த வேலைக்கு வந்தார் அதுலேருந்து இது பாடியெல்லாம் எரிக்கிறத பார்த்து கறியே வேணான்னு விட்டார் சாப்பாடு வரேன்னா கூட மீன் வண்டி வாங்கினாப்பா எனக்கு கறி வேணாப்பா அப்படின்னு நானும் போன ஷார்ட்டிங்கில் கொஞ்சம் சாப்பாடெலாம் கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு வீட்டில் வந்தாலே சாப்பிட மாட்டேன் ஒரு மாதம் அப்படி ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நார்மலாக ஆகிட்டேன் சரி தான் நான் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கும் போதே உள்ள ஒரு பணம் எரிஞ்சிட்டு தான் இருக்குது ஸ்மெல் ஒரு மாதிரி வயிற்ற புரட்டிட்டு வருது நீங்கள் எப்படி இங்கே இருக்கீங்க அதுவும் ஆரம்பத்தில் தான் நிறைய ஸ்மெல் வரும்ல இதெல்லாம் எப்படி சகிச்சிட்டு இருக்கீங்க ஆ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த மாரி ஸ்மெல் வர மாரிலாம் இருக்கும் ரொம்ப வாடை அடிக்கிற மாரி இருக்கும் இவங்க பாடி லோட் பண்ணிட்டு போயிடுவோம் எல்லாம் முஞ்சிரும் டம் கட்டு போகணும் வெளியில் போனோன்னு ஸ்மெல் அடிக்கிற மாரி இருக்கும் அப்படியே போக போக ஸ்மெல்லு தெரியாத மாரி ஆயிடுச்சு வாமிட்லாம் எனக்கு பண்ணியிருக்கீங்களா ஆ நிறைய தடவை வைத்துருக்கும் அதான் நான் கீழே உயிர்ந்து ஒருத்தர் ஃபேஸ் அதெல்லாம் ரொம்ப நாற்று வச்சிச்சு சரியான இது மேலே தீக்கு வச்சோன்னே இப்படி வாந்தி எடுக்கிறோம் இப்போ சில பிணங்கள்லாம் வந்து ரொம்ப நாள் வந்து தண்ணிக்குள்ளே ஊறினதாக இருக்கட்டும் இல்லை கொலை பண்ணி ஒரு ஓரமாக போட்டிருப்பாங்க ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு தான் பாடியே எடுத்திருப்பாங்க ஸோ அந்த மாதிரி பிணங்கள்லாம் வந்திருக்கா ஆ வந்து அந்த உடல்லாம் எப்படி இருக்கும் பார்க்க அதெல்லாம் பட்டுன்னு இதுவாகிடும் ஏன்னா நாலு அஞ்சு நாள் ஆகுதுல்ல இப்போ தண்ணியில் உயிர்ந்தால் தான் கொஞ்சம் ஆகும் ஃபுல்லாக தண்ணி இதுவாகிட்டு இருக்கும் அதனால் ஏறிது கொஞ்சம் லேட்டாகும் இந்த இது ஆக்சிடென்ட் இதெல்லாம் அதெல்லாம் பியூ காம் இதெல்லாம் என்னதுனா ஒரு மாதிரி இருக்கு நான் சொல்றதுனா அந்த கிரீஸ் ஆயில் அதனால இந்த சைடுல இது பண்ணுவாங்க அது வந்து என்ன ஆகும்னா ஹீட் ஆகி மெல்ட் ஆகி ஆயிடும் அவர் பணத்துல என்ன வர என்னன்னா இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல உங்களுக்கே தெரியும் இது பாக்கும்போது இந்த கேப் வந்து முத வந்து பயோ கேஸ் இருக்கும்போது வெச்சது பா அதுல ஃபுல்லா அந்த கெமிக்கல்லாம் இருக்கோ அதெல்லாம் இது வந்துரும் இது இல்ல இதுவும் எலும்பா ஆ அது எலும்பு இல்லை இது வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா கால் ஒஞ்சிச்சுனா இப்ப காலில் வைப்பாங்க பிளேட்டு ஆ அது கை ஒஞ்சிச்சுனா இப்ப கையில் பிளேட் மாரி அது வந்து கொஞ்சம் நீட்டா இருக்கும் இது வந்து முட்டி ஆண்டை வைக்கிறது இந்த கிண்ண இருக்குதுல்ல அந்த இதெல்லாம் தனியா வந்துடும் ஆ எரிஞ்சோன்னு அது கீழே ஊந்துடும் ஏன்னா இது வந்து மெல்ட் ஆகாது அதனால கீழே ஊந்துடும் நாங்க அஸ்தி வலிக்கும் போது ஒரு சில பேர் இதை கேட்டு வாங்கி போடுவாங்க போல ஆ எங்க அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா அது போல அந்த இது வச்சுருப்போம் அது உண்டியது தான் அவங்களுக்கு எத்து கொடுத்துருவோம் இப்ப இந்த வீடியோல நீங்களே அவர் சொன்ன எல்லாத்தையுமே கேட்டிருப்பீங்க ஆக்சுவலி நம்ம உள்ளிருக்கும் போது கூட தானா எல்லாம் ஆஃப் ஆச்சு அப்படின்னாங்க அவங்க சும்மா என் மம்மளுக்கு தான் சொல்றாங்கன்னு பார்த்தா உண்மையிலே சுவிட்ச் தானா ஆஃப் ஆச்சு ஆஹ் அங்க பேசிட்டு இருக்கும் போதே எனக்கே லைட்டா பக்கு பக்கம் இருந்துச்சு பயமா இருந்துச்சு அதுவும் அந்த ஸ்மெல்லு வேற ஒரு மாதிரி தலையவே சுத்துற மாதிரி கேர் ஆயிடுச்சு முடிச்சிட்டு வெளியே வந்தாச்சு ஆனா இதுக்கப்புறம் எப்படி தூங்க போறேன்னு எனக்கு சத்தியமா தெரியல வீட்டுக்கு போனாதான் தெரிய போகுது ஈவினிங்கே ஒரு மாதிரி பக்கு பக்கு இருக்கு ஆனா நைட்லாம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண போறோன்னு சத்தியமா தெரியல ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா எல்லோ பெஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்